ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க Rohit sharma இருக்கிறாரு. ஸோ Rohit sharma எந்த அளவுக்கு வந்து ஒரு மெச்சூர்டான ஒரு கேப்டனாக வந்திருக்காரு, எந்த அளவுக்கு வந்து தன்னை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. 2019 இருந்த ஒரு பிளேயருக்கும் 2025 இருந்தக்கூடிய ஒரு கேப்டனுக்கும் வந்து என்ன டிஃபரன்ஸ் அப்படின்றத வந்து நம்ம கிளியராக பார்க்க முடியுது. அந்த விசிபிள் சைன்ஸ் ஆஃப் கிளாரிட்டி அவரோட மைண்ட்ல எப்படி வந்திருக்குது, அதான் இந்த வீடியோ பார்க்க போறோம். Boys and girls, hi from Bala. Rohit Sharma அப்படிங்கிற ஒரு கேப்டன் சாம்பியன்ஸ் டிராஃபி 2025 ஜெயிச்சு வச்சு இந்திய அணியுடைய கேப்டனா போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன் செரிமனியில பேசினதாகட்டும், பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல பேசினதாகட்டும், அதுல முக்கியமா நம்ம டிரைவ் பண்றது என்ன அப்படின்னா அந்த கிளாரிட்டி ஒரு கேப்டனா 2023 இருந்ததுக்கும் 25க்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது, 2019 ODI world cup பத்தி அவர் என்ன சொல்றாரு அப்படின்றதுல ரொம்ப தெளிவா நமக்கு தெரியுது. ஸோ அவர் பேசும்போது மெயினா என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருடைய Retirement பத்தி கேட்டப்ப நான் இப்போ ரிட்டையர் ஆகலப்பா, எப்பா இது வேற ஒன்று கிளம்புறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிடுறேன், அப்புறம் உடனே நான் வந்துட்டு Rohit sharma ரிட்டையர் ஆக போறீங்களா, நீங்க இன்னும் எத்தனை நாள் நீங்க விளையாடுவீங்கன்னு நினைக்கிறீங்க அப்படி நீங்களாம் கேட்கறதுக்கு நானே சொல்லி தொலைஞ்சிரேன்டா நாடா டேய் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பதிலை சொல்லிட்டு போனார் இல்லையா. ஸோ அந்த பதிலை அவர் சொல்லும் போது மெயின் என்ன சொல்றாரு, right now I am taking things as they come. இப்போ என்ன நடந்துட்டு இருக்குதோ, இப்போ எந்த அளவுக்கு போய் கொண்டு இருக்கிறதோ சம்பவங்கள்லாம் அது அப்படியே போகட்டும், நான் அதுல வந்து ரொம்ப பெருசா யோசிக்கிறது. Because நம்ம வந்து ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போற ஒரு டோர்னமெண்ட்டை பத்தி இப்பவே அதுக்கு ஒரு பதிலை சொல்லணும் அப்படின்னா எப்படி முடியும் நீங்க சொல்லுங்க. ஸோ அதனால நம்ம வந்து ரொம்ப அது நியாயமாகவும் இருக்காதுங்க, ரொம்ப முன்னாடி நம்ம யோசிக்கக்கூடாது. அதனால இந்த நேரத்துல இப்போ இந்த சமயத்துல நான் யோசிக்கிறதா என்ன அப்படின்னா, என்னோட ஃபோக்கஸ் வந்துட்டு நல்லா விளாடணும், நம்ம ரைட்டான மைண்ட் செட்டை வந்து நம்ம வச்சுக்கணும் டீம்ல, அவ்வளவுதான், நம்ம ஃபோக்கஸ்டாக இருக்கணும், இதில் மட்டும் தான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த கிளாரிட்டி வந்துட்டு ஒரு சீனியர் பிளேயருக்கு, ஒரு டீம்ல வந்து இத்தனை வருஷமா பயணிக்கிறவருக்கு மட்டும்தான் இருக்க முடியும். ஸோ இந்த லாங் கரியர் Rohit sharma வச்சிருக்கிறதுல நமக்கு மெயினாக வந்து இந்த 2025 சாம்பியன்ஸ் ட்ராஃபியை பொறுத்த வரைக்கும் அவரோட அந்த கிளாரிட்டி பிடிச்சிருக்கு. ஸோ அதை பற்றி முக்கியமாக அவரே சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, there is no point in making such statements right now. நான் இத்தனை வருஷம் விளாடுவேன், நான் அத்தனை வருஷம் விளாடுவேன் அப்படின்னு சொல்றதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. ரியலிஸ்டிக்காக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னோட கரியரை வந்து ஒரு ஒரு தடவையுமே அப்படிதான் ஒரு ஒரு ஸ்டெப்பாக தான் எடுத்துட்டு போயிருக்கேன், ரொம்ப முன்னாடியெல்லாம் நான் வந்து யோசிக்கிறது கிடையாது அப்படின்னு சொன்ன இவர், நான் ரொம்ப ஃபாரா ஃபியூச்சரை பற்றி யோசிக்கிறது இல்லை, இதுக்கு முன்னாடி பாஸ்டே அதை பண்ணதில்லை, இப்போதுக்கு நான் கிரிக்கெட்டை என்ஜாய் பண்ணிருக்கேன், டீமோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், அதுதான் முக்கியம் அப்படின்னு சொன்ன இவர் 2019 ODI world cup பற்றி சொல்றாரு. நான் அதில் வந்து மாங்கு மாங்குன்னு அடிச்சேங்க, என்னென்னமோ அடித்தேன், ஒரு பிரயோஜனம் இல்லை, 10 பைசா பிரயோஜனம் இல்லை. ஆனால் இந்த தடவை பாருங்க, நான் கம்மியாக தான் அடித்தேன், ஆனால் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. அப்போ எனக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, இப்போ அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு இருக்குது. அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஏன் கிடைக்கல அப்படின்னா, நான் எவ்வளோதான் அடித்தாலும் டீம் ஜெயிக்கல, அன்னைக்கு கப் அடிக்க முடியல நாங்கள் 2019 ODI world கப்பில், அதனால் எனக்கு அதில் சந்தோஷம் கிடையாது. இப்போ எனக்கு இருக்குது. மகேந்திர சிங் தோனியோட அந்த கேப்டன்சியில் விளையாடின அந்த டோர்னமெண்ட்டை பற்றி பேசும்போது அவர் சொல்கிறத பாருங்க, நான் இப்போ எவ்வளோ அடிச்சேன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, இப்போ ரன்ஸே நான் கம்மியாக அடிச்சாலும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குன்ற அந்த கிளாரிட்டி, அவரோட அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்குது அப்படின்னா, அவரோட கரியர் அவரே மாற்றிக்கிட்டார். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து இதை பற்றி பேசியிருக்கோம். அந்த வீடியோ அடுத்து உங்களுக்கு வரும். ஸோ அந்த வீடியோ நம்ம என்னன்னா, Rohit sharma தன்னை வந்து எப்படிலாம் வந்து மர்ஜ் பண்ணியிருக்காரு, 5 டாப்பான விஷயங்கள் என்னென்ன அவர் கேப்டன்சியில் இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு மெச்சூர்ட் கேப்டனை தயவு செய்து ஏன் ரிட்டையர் ஆகாமல் இருக்கீங்க, எப்போ ரிட்டையர் ஆக போறீங்க அப்படின்னு இந்த கேள்வி கேட்கறத முதல்ல நிறுத்துங்க. ஏன்னா இவர மாதிரி ஒரு பிளேயருக்கு என்ன நம்மக்கிட்ட என்ன பிரச்சனைனா, நம்மளை விட ஒரு பெட்டரான ஆள் இருக்காங்களா, நம்ம அந்த இடத்த விட்டு போயிடுவோமா? ஏ என்னோட பெட்டரா ஒருத்தன் இருக்கான்டா, அவனை எடுத்துக்கடா நீ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோமா? இல்லை, நான் இருப்பேன் இருப்பேன். ஆனால் அடுத்தவனுக்கு மட்டும் டேய் நீ ஏன் இவ்வளோ நாளாக இருக்கிற, அவன் சூப்பராக இருக்கிறான், தம்பி இங்கே வா அப்படின்றது. இவன் ஃபார்மை விட்டு போயிட்டானா, இவன் ஒர்ஸ்டாக பேட்டிங் பண்ணுறானா, அதெல்லாம் தேவையில்லை. இவன் எவ்வளோ சூப்பரான பேட்டிங் பண்ணட்டும், எவ்வளோ சூப்பரான கேப்டன்சி பண்ணட்டும். எனக்கு தோணுது இப்போ இன்னொரு சூப்பரான ஆள் இருக்கான், உடனே அவனை கூட்டு அவனை தூக்கு அப்படின்னு. நான் மும்பை இந்தியன்ஸில் Rohit sharma வை தூக்கிட்டு ஹார்திக் பாண்டியாவை கொண்டு வந்ததை பற்றி சொல்கிறேன், நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம், நான் அதை பற்றி சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். ஸோ அதனால் நம்மகிட்ட ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்குதுங்கிறதுக்காக அது இதை விட பெட்டராக அப்படியே இருந்தாலும் கூட அந்த பெட்டர் ஆப்ஷன் இப்போ யூஸ் பண்ணணுமான்ற முடிவை ஒரு டீம் எடுக்கணும். ஸோ Rohit sharma வை பொறுத்த வரைக்கும் நல்ல ரிசல்ட்ஸை கொடுத்துட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் வாய் அவ்வளவு பேசினாங்க. இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபி 2025 ரிசல்ட்டுக்கு அப்புறமா கண்டிப்பாக பேச மாட்டாங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம Rohit sharma கேப்டன்சியோட ரெக்கார்டு சரியில்லை, இது அடிக்கல, அது அடிக்கல, இந்த கப் அடிக்கல, இந்த கப் அடிக்கல, நம்ம எங்கேயுமே நம்ம சொல்லவே இல்லை. அவரோட கேப்டன்சி ரெக்கார்டை பற்றி நம்ம அமைதியாக தான் இருந்தோம். காரணம், இந்த மாதிரி ஒரு பெரிய கேப்டன் வந்து நம்ம சின்ன சின்ன சீரீஸை வச்சு ஒரு முடிவுக்கு வந்து நம்ம பேசக்கூடாது. அதனால இன்னைக்கு அவர் பார்த்தீங்க அப்படின்னா T20 world கப்பையும் அடிச்சு கொடுத்துட்டாரு, இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபி அடிச்சு கொடுத்துட்டாரு, 2027 ODI world கப்பையும் அவர் அடிச்சு கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு கேப்டன். அதனால அவருடைய டாப் 5 மேட்டர்ஸ் இன் கேப்டன்ஸ், எந்த விஷயங்களை வச்சு அவர் இந்த கப்பை அடிச்சாருங்கிறத நம்ம அந்த வீடியோ பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பாலா. Okay, bye.